Hi hello friends, welcome to Mahis Tips. இந்த செகண்ட் வீக்கில் நமக்கு ஜிஎஸ்சில் கொடுத்துருக்க டாபிக் வந்து பாலிட்டியில் மத்திய அரசு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மத்திய அரசு டாபிக்ஸ் வந்து நீங்கள் எப்படி படிக்கலாம் அண்ட் அதை ரிவிஷன் பண்ணுற ப்ராசஸ் எப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பாலிட்டி படிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிகினராக ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பாலிட்டி படிங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு அதிகமாக மறக்கக்கூடிய விஷயத்தில் பாலிட்டியும் ஒன்று. நமக்கு பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் மேலோட்டமாக ஞாபகம் இருக்கும். அந்த உள்ளே வந்துட்டு அரசியலமைப்பு சட்டம் மாற்றி அமைச்சது, விதிமுறைகள், இதெல்லாம் வந்து நமக்கு மறந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி மைண்டில் வச்சுக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் வந்து இந்த டாபிக் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு லெசன் வந்துட்டு ஒரு மூணு வாட்டி நீங்கள் படித்து பார்க்கணும். படித்து பார்த்ததுக்கப்புறமா நாலாவது வாட்டி தான் நீங்கள் முக்கியமான வேர்ட்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ணணும். நீங்கள் மற்ற டாப்பிக்லாம் ஒன் டைம் ரீட் பண்ணிவிட்டு செகண்ட் டைம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணலாம். பாலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி படித்தா உங்களுக்கு பெட்டர் திங் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு மூணு வாட்டி படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மார்க் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நோட்ஸ் மேக் பண்ண டைம் இருக்குது, நோட்ஸ் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கிற எல்லாமே வந்துட்டு நோட்ஸ் மேக் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணி வச்சுருப்பீங்க, அதில் உங்களுக்கு மறக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட்ஸாக மேக் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளஸ் அதோட கண்டினியூட்டிக்காக சில பாயிண்ட்ஸ் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா பாலிட்டியில் நமக்கு டீட்டெயில்ஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு யார் பிரதமராக இருந்தாங்க, குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அப்புறம் முதலமைச்சர், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறையா உங்களுக்கு பாக்ஸ் நிறையா இருக்கும். அது போக நமக்கு விதிமுறைகள், சட்டங்கள் அப்படின்னு பாக்ஸ் டாபிக்ஸ் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. பாலிட்டி நோட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு பாலிட்டியில் இருக்கிற பாக்ஸ் டாபிக்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு புக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாலிட்டியில் இருக்க பாக்ஸ் டாபிக்ஸ் நீங்கள் எதுவுமே நீங்கள் நோட்ஸ் எடுக்காட்டி உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிரும். பாலிட்டியில் இருக்கிற பாக்ஸ் டாபிக்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம வந்து புக்கை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நோட்ஸ் மேக் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு டைம் நிறையா சேவ் ஆகும். ப்ளஸ் நீங்கள் புக்கையும் திருப்பி பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீங்கள் என்ன தான் வந்துட்டு நோட்ஸில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண ட்ரை பண்ணாலுமே வந்துட்டு நோட்ஸில் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் பண்ண முடியாது. இதெல்லாம் நான் வந்துட்டு பிகினருக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு நீங்கள் பாலிட்டி படிச்சிட்டிங்க, நோட்ஸ் மேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி ரிவிஷன் ப்ராசஸ் பண்ண யூஸ் பண்ணுங்க நான் சொல்கிறேன். ரிவிஷன் பண்ணுறப்ப இல்லாட்டி நீங்கள் வந்து பாலிட்டி நோட்ஸ் திருப்பி பார்க்குறப்ப புக் வைஸ் வந்து ரிவிஷன் பண்ண வேணாம். டாபிக் வைஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மத்திய அரசு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டென்த் அண்ட் டுவெல்த் ரெண்டுலேயும் உங்களுக்கு இந்த டாபிக் கவர் ஆகுது. ஸோ நீங்கள் டாபிக் வைஸ் ரிவிஷன் பண்ணுறப்ப நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணி படிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் புக் வைஸ் போகிறப்ப நீங்கள் டென்த்து படிச்சுட்டு திரும்ப ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு ப்ளஸ் டூக்கு அந்த மத்திய அரசு ரிவிஷன் பண்ணுறப்ப டென்த்தில் படித்ததுக்கும் இதுக்கும் கனெக்டிவிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ணுறப்ப வந்துட்டு புக் வைஸ் பண்ணாமல் டாபிக் வைஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே பெட்டராக இருக்கும். அதே மாதிரி டாபிக் வைஸ் ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது டெஸ்ட் போட்டு பாருங்கள். உங்களுக்கு க்ரோம்லேயே போயிட்டு இந்த மாதிரி பாலிட்டி ஃப்ரீ டெஸ்ட் நிறையா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டாபிக் மட்டும் சர்ச் பண்ணிவிட்டு ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட்னு போட்டால் நிறையா உங்களுக்கு வருது. மின்னல் கணிதம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. அப்போ நான் நித்ரா டிஎன்பிஎஸ்சி ஆப் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு இருக்குது டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கு. இது வந்துட்டு நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி டெஸ்ட் ப்ராசஸ் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் படித்து முடிச்சுட்டு அப்படியே இருந்தீங்கன்னா மறந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் குறைஞ்சபட்சம் மந்த்லி ஒன்ஸாவது நீங்கள் ஜிஎஸ்ஸை திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் டெஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்கணும். டெஸ்ட்டு போட்டுட்டு தப்பாக இருக்க கொஸ்டின் வந்து நீங்கள் மார்க் பண்ணி வைக்கணும்.
அதே மாதிரி டெஸ்ட்டு போடுற ஆப்பையோ மெத்தடோ மாற்றிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒன்ஸ் ஒரு மெத்தடில் டெஸ்ட் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம்ஸ்க்கு வரைக்கும் நீங்கள் அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் வந்துட்டு மின்னல் வேகத்தை ஃபாலோ பண்ணி ஹண்ட்ரட் கொஸ்டின் டெஸ்ட் போட்டு பார்த்துட்டீங்க, அதில் டென் கொஸ்டின்ஸ் தப்பாக போச்சு அப்படின்னா தப்பான கொஸ்டின் எழுதி வச்சுருங்க. நெக்ஸ்ட் மந்த் திரும்ப அதே டாப்பிக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறப்ப டெஸ்ட் போட்டு பார்க்குறதுக்கு சேம் அதே ஹண்ட்ரட் கொஸ்டின் யூஸ் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் வந்து டென் கொஸ்டின் தப்பாக போட்டிங்களா, இப்போ எத்தனை கொஸ்டின் தப்பாக இருக்குங்கிறத கம்பைன் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு டாபிக் வைஸ் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல் டெஸ்ட் போடுறப்ப யாரை வேணால் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபுல் டெஸ்ட்டுங்கிறப்ப நம்ம புதுசு புதுசாக நிறையா கொஸ்டின் பேப்பர் போட்டு பார்த்துட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.